இரண்டாம் உலக மகாயுத்தம் நடக்கிறது. ஒரு ஊருக்குள் ராணுவம் வருகிறது. ஒரு சிறிய கிராமத்தை பிடிக்கிறது. அந்த நாட்டில் இருக்கிற அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா பெண்களையும் தங்கள் கூடாரத்தில் கொண்டு வந்து பத்திரமாக வைத்துக் கொள்கிறார்கள். அந்த ஊரில் இருக்கிற உணவு முழுவதையும் சேகரித்து வைத்துக் கொள்கிறார்கள். வந்த ராணுவம் தாங்கள் வென்ற நாட்டிலே இருக்கிற அந்த பிரஜைகளை சமையல் வேலைக்கு பயன்படுத்துகிறார்கள். பெண்களை எதற்கு? தங்கள் பாலியல் இச்சைகளை தீர்த்துக் கொள்வதற்கு பயன்படுத்துகிறார்கள். No military is vegetarian in the world. No military is vegetarian. அவர்களது உணவை திருடி, அவர்களது கற்பை திருடி, அவர்களது மானத்தை திருடி, அந்த பெண்களை வரிசையாக நிறுத்தி அன்றாடம் பாலியல் பலாத்காரம் செய்கிற போது அதில் ஒரு பெண் தன் அனுபவங்களை எழுதி வைத்திருக்கிறாள், எழுத்தில் பதிவு செய்திருக்கிறாள். அவள் என்ன தெரியுமா சொல்கிறாள்? வளரிளம் பருவத்தில் போர் வருவதற்கு முன்பு, அந்நிய படைகள் இந்த ஊருக்கு வருவதற்கு முன்பு, இந்த ஊரின் மிகப்பெரிய அழகியாக நான் இருந்தேன். என் அழகை கொண்டாடாதவர்கள் யாருமே இல்லை. எல்லோரும் கொண்டாடும் என் அழகின் பால் எனக்கு மிகுந்த ஈர்ப்பு இருந்தது. ஆனால் இன்று என் அழகு எனக்கு எதிராக நிற்கிறது. நான் அழகாக இருக்கிறேன் என்பதாலேயே பலரால் பலமுறை பலரால் பலமுறை பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்துகிறேன். இதோ இதே ஊரில் உதடு பிளந்து மாறு கண்ணோடு கொஞ்சம் வெளியே தெரியும் பற்களோடு விகாரமான தோற்றத்தோடு இருப்பதாலேயே வாழ்நாள் முழுவதிலும் பழிக்கப்பட்ட என் சகோதரி பத்திரமாக இருக்கிறாள். இந்த ராணுவம் அவர்களை கடந்து போகிறது. ஆனால் என் மீது அவர்கள் பாய்ந்து பாய்ந்து விழுந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கட்டத்திற்கு பிறகு அவர்களின் தலைவனோடு நான் நெருக்கமானேன். அவனுக்கு என்னை ஒப்புக் கொடுத்தேன். அவனை காதலிப்பதாக அவனுக்கு பொய் உரைத்தேன். ஏன் தெரியுமா? அவனுக்கு நெருக்கமானவன் என்று ஆகிவிட்டால் எல்லோருடைய துன்பத்திற்கும் அழைப்பிற்கும் இணங்க வேண்டியதில்லை என்கிற ஒரு காரணத்திற்காக நான் ஒருவனோடு இருக்க சம்மதித்தேன். எவ்வளவு ஒழுக்கமான முடிவு! அப்படி ஒருவனோடு இருக்க சம்மதித்த போது எங்கள் ஊர்க்காரர்கள் என்னை பகடி செய்தார்கள். என் உள்நோக்கம் புரியாமல், என் எண்ணம் புரியாமல், என் உடல் படும் துன்பத்திலே இருந்து விடுவதற்கு விடுபடுவதற்காக நான் எடுத்த முடிவை தெரிந்து கொள்ளாமல், ஓ எதிரி நாட்டு தலைவனோடு இன்பமாக இருப்பது என்று முடிவு செய்கிறாயா என்று கேலி செய்தார்கள். நான் கேலியை பொருட்படுத்தவில்லை. என்னை தற்காத்துக் கொள்வதற்காக அந்த முடிவு எடுத்தேன். அது பயன் அளித்தது. ஒரு கட்டத்திற்கு பிறகு அவன் என்னை தனக்குரியவனாக ஆக்கி கொண்டான். ஆனாலும் எல்லோராலும் அழைக்கப்பட்டிருந்தால் கூட நான் அவ்வளவு துன்பப்பட்டிருக்க மாட்டேன். அவன் ஒருவன் எனக்கு அவ்வளவு துன்பம் அளித்தான். இரண்டு வாரங்கள் போரில் அவர்கள் வென்று விட்டார்கள். அடுத்த ஊருக்கு போகிறார்கள். நள்ளிரவில் எல்லாவற்றையும் காலி செய்து கொண்டு புறப்படுகிறார்கள். அவர்கள் புறப்படும் செய்தி எங்களுக்கு சொல்லவில்லை. காலையிலே தான் சொல்லிக் கொண்டு போனார்கள். எல்லோரும் போய்விட்டார்கள். வேறொரு ஊருக்கு போய்விட்டார்கள். இனி அவர் இல்லை, இந்த ஊரில் வரமாட்டார்கள், துன்புறுத்த மாட்டார்கள். தரைத்தளத்தில் நானும் என் சகோதரியும் படுத்திருந்தோம். நான் மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தேன், அவர்கள் போய்விட்டார்கள் என்று. எழுத்து ஒரு மனிதனை எங்கேயெல்லாம் கொண்டு போகிறது என்று பாருங்கள். இரண்டாம் உலக மகாயுத்தம் நிகழ்ந்த போது நானும் நீங்களும் பிறந்திருக்கவில்லை. அந்த படைப்பிரிவு அந்த கிராமத்திற்குள் பிறந்த போது நாம் நம் தந்தையின் உடம்பில் கூட இல்லை. ஆனால் எழுத்து நூற்றாண்டுகளுக்கு பிறகு கொண்டு வந்து கண்முன்னே அவர் காட்சியை நிறுத்துகிறது, ஆவணப்படுத்துகிறது. அவர் எழுதுகிறார், நான் மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் என் அக்கா அழுது கொண்டே இருந்தாள். ஏன் அழுகிறாய் என்று கேட்டேன். அக்கா ஏன் அழுகிறாய் என்று கேட்டேன். அக்கா சொன்னால், இல்லை இல்லை, எனக்கு ஒரு கவலை தான் என்றாள். என்ன? இந்த பதினைந்து நாட்களாக இருபது நாட்களாக பலரால் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாயே, என் அன்பு தங்கையே, அழகானவளே, எங்கே நீ கருவுற்று விடுவாயோ என்று நான் கவலைப்படுகிறேன் என்று அக்கா அழுதாள். நான் அக்காவுக்கு ஆறுதல் சொன்னேன், கவலைப்படாதே அக்கா, பலர் நடந்த பாதையில் புற்கள் முளைக்காது என்று சொன்னேன். நான் புத்தகத்தை மூடி வைத்து விட்டு அழுதிருக்கிறேன். அது எழுத்து இல்லை, அது வஞ்சிக்கப்பட்ட உடலின் உடம்பிலே இருந்து பெருக்குகிற குருதி.